வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவுகள் வந்திருக்கு. விவசாயி வளர்த்தினது ரெண்டு மாடுமே. ஓகே, இதோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் ஏரியா தரகம்பட்டிங்கிற இடத்துல இருந்து வந்திருக்கு. அதாவது ரோடு வந்து மணப்பாறை ரோட்டில் அமைஞ்சிருக்கிற தரகம்பட்டிங்கிற ஏரியா தான். ஓகே, ஃபஸ்ட் இருக்கிற பார்த்தீங்கன்னா செவலை மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா 8 மாத சினையில் இருக்குது. இதோட விற்பனை விலை வந்து 45,000 ரூபா சொல்லியிருக்காங்க. மயிலை காளைக்கு இணை சேர்த்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயிற்று 2 ஈத்து போட்டிருக்கு. வயிற்றில் இருக்கிற கன்று வந்து ரெண்டாவது ஈத்து கன்று. போன ஈத்துல வந்து பால் அளவு 2.5 2.5 கொடுத்துன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர் கெப்பாசிட்டி கண்ணுக்குட்டிக்கு போக. இது வந்து நேரில் வந்து பேசினா விலை அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 89 40 35 29 05. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 86 10 30 48 53. இந்த ரெண்டு அலைபேசி எண்ணையும் தொடர்பு கொண்டுக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. இது வந்து விவசாயி ஒருத்தர் வளர்த்தி கொண்டாந்த அருமையான மயிலை செவலை சினைப்பசு. ஓகே, அடுத்து நம்ம விற்பனை பதிவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா காளை கன்று தான் இருக்குன்னு இருக்காங்க. அந்த காளை கன்று பார்த்திங்கன்னா அருமையான மயிலை நிறத்தில் சேரக்கூடிய காளை கன்று, நல்லா கைப்பழக்கமான காளை கன்று கூட. இதோட விலை பார்த்திங்கன்னா 25,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 22 மாதமானது. சுழி சுத்தம், எந்த வித கோளாறு இல்லைன்னு இருக்காங்க. நேரில் வந்து பேசினா விலை ரெண்டு மாட்டுக்குமே விலை அனுசரித்து தரலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே தேவைப்படுற நண்பர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஏரியாவில் இருக்குன்னா இடம் வந்து மணப்பாறை ரோடு, தரகம்பட்டி ஏரியா, கரூர் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த ரெண்டுமே தேவைப்படுறவங்களுக்கு வந்து அலைபேசி எண் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடலாம். 89 40 35 29 05, 86 10 30 48 53. இந்த ரெண்டு அலைபேசியினையும் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே. விவசாயி வளர்த்துன அருமையான மாடு. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற காளை கன்றும் சரி மாடும் சரி பொடியை ஒருத்தர் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பான். சின்ன பையன் மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நல்லா கைப்பழக்கமான கன்றுகள். தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோடு வாங்கிக்கிங்க நண்பர்களே.